வணக்கங்க.
வணக்கம், சொல்லுங்க. நியூஸ் டிஎன் சொல்லுங்க.
நேத்து உங்களுடைய வீடியோ ஒன்று பார்த்திருந்தேன்.
சரி.
ஏ செல்வம், யார்கிட்ட கத்திக்கிட்டு இருக்க?
அதுவா, அது ஒரு டம்மி பீஸ்.
ஒரு நிமிஷம், நான் அந்த சேனல் ஹெட் பேசுறேன். என்ன பிரச்சனை? உங்க பேர் என்ன? எங்க இருந்து பேசுறீங்க?
என் சங்கத்தால அடிச்சவன் அவன்.
காதுல விடல, கொஞ்சம் பக்கத்துல வந்து சொல்லு.
நான் நார்த் அமெரிக்கா மெக்சிகோ சிட்டில இருந்து பேசுறேன்.
அவன் இங்கேயும் துண்டை விரிச்சு பிச்சை தான் எடுத்தா அங்கேயும் போய் அதான் செய்வா.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
ஓகே,
அந்த வீடியோ பார்த்தேன். ஓகே தான், நீங்க பண்றது எல்லாமே கரெக்டா தான் இருந்துச்சு. ஆனா நேத்து போட்ட வீடியோ மட்டும் நீங்க
தோல்வி நினையென நினைத்தாள் திரள் நிதி வாங்க முடியுமா?
பாட்டாவே படிச்சிட்டியா?
வெறும் 4,50,000 வாக்குகள் தான். 1.11 விழுக்காடு, 1.1 விழுக்காடு தான். உலக வரலாற்றிலே என் உடன் பிறந்தவனே, பேரன்பு மிக்க என் பெற்றோர்களே.
வாங்க ஏழைகளா.
நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் டொயோட்டோ ஃபார்ச்சூனர் காரை வாங்கியுள்ளார்.
அடடா, ரொம்ப ஏழைங்க போட்டிருக்கு.
51 லட்சம் ரூபாய் மதிப்பில் கருப்பு நிறத்தில் புதிய காரை வாங்கிய சீமான் பூஜை போடுவதற்காக திருப்போரூர் முருகன் கோவிலுக்கு கொண்டு வந்தார்.
நீங்க ரொம்ப ஏழைங்க. ஆமாங்க, இத வச்சிட்டு இந்த ஊர்ல எப்படித்தான் வாழ போறீங்க? எல்லாம் உங்க தயவு தாங்க.
அங்கு காருக்கு மாலையிட்டு பூஜைகள் செய்யப்பட்டன.
ஏய், என்னடா வேடிக்கை பாக்குறீங்க? இவங்க ரொம்ப ஏழைங்க. கிட்ட வந்தீங்கன்னா உங்ககிட்ட பிச்சை கேட்பாங்க.
கால் வகித்து கஞ்சிக்காக கடலை கூட தாண்டுவேன்.
டேய் நாய, இந்த மாதிரி மாறி மாறி ஜனம் கேட்டு நீ பிச்சை எடுக்கிறதுக்கு செத்து போயிடலாம்டா.
ஒருமையெல்லாம் பேசக்கூடாது. வாங்க போங்கன்னு நான் உங்கள்கிட்ட எவ்வளவு மரியாதையா சார்லாம் கூப்பிட்டு பேசுறேன். அப்ப நீங்க கரெக்டா மரியாதையா என்ன பிரச்சனைன்னு என்கிட்ட சொல்லுங்க.
오빤 강남스타일. 강남스타일.
நேத்து வந்து ஒரு முக்கியமான ஒரு நாள், ஓகேங்களா?
ஓகே.
சோகத்திலையும் கோபத்திலையும் அழுது புலம்புற நாள்ல உனக்கு கொண்டாட்டம் கேக்குதா? ஏன்டா உனக்கு கொண்டாட்டம் கேக்குதா? 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி இதே நாள்ல ஈழத்துல எங்களுடைய சொந்தங்கள் கொத்து கொத்தாக இசை திருவிழா நடத்துற எங்களை எல்லாம் பார்த்தா இழிச்சவாயன் ஏமாளி மாதிரி தெரியுதாடா? அயோக்கிய பயல, உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருக்கும்?
டேய், செருப்பால அடிக்கடா அவனை.
செருப்பெல்லாம் வெளிய விட்டோம்னே.
எடுத்துட்டு வந்து அடிக்கடா.
இனப்படுகொலைனால கலாய்ச்சோமா இல்ல அதை வச்சு ஏமாத்திக்கிட்டு இருக்கிற ஒரு நபரை கலாய்ச்சோமா?
அலை மாகடல் நிலம் வானில் உன் அணி மாளிகை ரதமே அவை ஏறிடும் விதமே உனது அதிகாரம் நிறுவுவாய். கொலை வாளினை எழடா மிக கொடியோர் செயல் அறவே குகைவாள் ஒரு புலியே உயர் குணமேவிய தமிழா என்று முழங்கு.
அது உனக்கு எதுக்கு? நீ என்ன சம்பளம் தெரியா? நீ என்ன சம்பளம் தெரியா?
நான் யார் தெரியுமா? நான் யாருன்னு தெரியுமாடா?
கேளு கேளு. உனக்கு என்ன போன் அடிச்சுதான் உன்னால கேட்க முடியும். போன் அடிச்சுதான் உன்னால கேட்க முடியும். வேற என்ன கிழிச்சிருவ? வேற என்ன கிழிச்சிருவ நீனு?
சரியான ஆம்பளை யாராவது ஏரியா கோயா.
ஏதோ ஏரியா.
ஏரியாக்கு வாயா நீ. ஏரியா
ஹலோ, ஏரியா சொல்லு.
என்ன கிழிக்கப்படும்? அப்படியா? சரி வா, நேர்ல வா பாப்போம். வா நேர்ல வா பாப்போம்.
தானே உன் ஏரியா?
ஆமா.
அதான் வந்துட்டேன்ல, பாத்துட்டு நீ பாட்டுக்கு ஒதுக்கி போற.
மணி என்ன?
நீயே சொல்லு.
இவனும் ஈக்குவலா மைண்டம் பண்றானே.
அடி அடி போன் அடி. உனக்கு வேற என்ன தெரியும்? அடி. உன் கூட்டத்துக்கு என்ன தெரியும்?
பின்ன என்ன உங்க கூட சேர்ந்து சாக சொல்றியா? உசுறு முக்கியம்டா. என் டவுசரு.
யாரு இப்ப யாரும் அப்படியே ஓட்டு உடக்குனா இது பண்ணா கலாய்ச்சது ஒரு குறிப்பிட்ட நபரை. அந்த நபரு என்ன அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காருன்றத நாங்க காமிச்சிருக்கோம்.
என்னை ஒருபோது இந்த மக்கள் தலைவராக பார்க்க மாட்டார்கள், ஏற்க மாட்டார்கள். ஏன்?
நீ ஒரு டுபாக்கூரு.
அப்படி இல்ல இதுதான் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னா அப்படி பேசு. வா போ. நீ என்ன பண்ணுவ? கிழிச்சிருவேன் கிழிச்சிருவேன்னா அப்ப எங்களுக்கு பேச தெரியாதா?
என்ன சார் வகுடு எடுத்து வரணும் முடி புட்டி கண்ணாடி எல்லாம் பார்த்து பழம் நினைச்சிட்டீங்களா? ஆக்சுவலா நான் கொஞ்சம் பேட் பாய் சார். கொஞ்சம் கெட்ட வார்த்தைலாம் வேற பேசுவேன். நீங்க வேற ஒரு மாதிரி பேசுறீங்களா, அப்புறம் தப்பாயிரும்.
ஒரு கவுன்சிலர் கூட உங்க கட்சிக்குள்ள இல்ல, எம்எல்ஏ இல்ல, எதுவும் இல்ல. நாங்க அமைச்சர்ல இருந்து எல்லாரையும் போட்டு நாங்க வந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
சுத்தி சுத்தி வெட்டுற எங்களுக்கு எவ்வளவு அது இருக்கும்? இல்ல எவ்வளவு அது இருக்குன்ற.
நாங்களாம் லைவ் தயார் தான்ப்பா. நாங்க லைவ்ல விவாதிக்க தயார் தான். நீ என்ன இங்க பாரு, என்ன வீடியோ போட்டிருக்கோமோ அதுல இருந்து தான் நீ விமர்சனம் பண்ணணும். சம்மந்தம் இல்லாம இந்த மடை மாத்தி விடுறது, திசை திருப்பி பேசுறதெல்லாம் இங்க பேசக்கூடாது.
நோ முத்துனா, 3 சீட்டு வேலைலாம் என்னாண்டு வச்சுக்காத.
புரியுதா? இன்னைக்கு வீடியோ நல்லா பாத்தீங்களா? இன்னைக்கு வீடியோ நல்லா பாத்தீங்களா? பாத்தீங்களா? இனப்படுகொலைனால நாங்க கிண்டல் பண்ணோமா? எங்களுக்கு தெரியாதா யார் யாருக்கு மரியாதை கொடுக்கணும் மரியாதை கொடுக்க கூடாதுன்னு?
அண்ணன்பா.
அதனால தான் அடிச்சேன்.
தம்பியா இருந்தா ஏன் இந்த ரத்த வரி?
கொன்னே போட்டிருப்பேன்.
அந்த நாள் உண்மையிலேயே நாங்க போட்டுறோம். அந்த நாளை ஒரு ஆள் வச்சு ஏமாத்திக்கிட்டு தான் நான் சும்மா இருக்கணுமா?
அதையும் மீறி உன்னை தடுத்தா ஓஹோ, அப்ப போக வேண்டியதானே.
கொலை பண்ணிடுவேன்.
என்னது சீமானா? நாங்க எப்போ சீமான்னு சொன்னோம்? சீமான்லாம் சொல்லி நீ அப்ப உனக்கு தெரியுதா அப்படின்னா அவர்தான் தெரியுதா என்ன?
இதுக்கு செருப்பாலே அடிச்சிருக்கேன். மேற்கொண்டு இந்த மூஞ்சில கறி பூசுற மாதிரி இருக்கு. அப்பா போதும் போப்பா.
ஏமாத்தலன்னா நீ ஏமாத்தலன்னு வீடியோ போடு. உன்கிட்ட போன் இருக்கு, இது இருக்கு, எல்லாமே இருக்குல்ல. ஏமாத்தல நீ வீடியோ போடு. நான் போடக்கூடாது, நான் சாப்பிடக்கூடாது, நான் தூங்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ யாரு?
நீ யார்? Who are you?
Video பாரு, வீடியோல தெளிவா சொல்லியிருக்கேன். இன்னொரு இடத்துல உட்காந்து பேசி உனக்கு விளக்கெல்லாம் கொடுக்க முடியாது.
இனிமே இப்பெல்லாம் தனியெல்லாம் வராது. வீட்டுல யாராவது பெரிய வந்தா வர சொல்லு.
நாங்க பண்ணது தப்பு, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்னா நீ என்ன பண்ணு, போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடு. பெங்களூர்ல கம்ப்ளைண்ட் எடுத்தா எடுக்க மாட்டாங்க, சென்னையில வந்து கம்ப்ளைண்ட் கொடு, சரியா? கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நீ பேசு, புரியுதா?
எப்படி போட்டாலும் அடிக்கிறான்டா.
யாரு கதறது? நீதான்டா. டேய், கதறது நீதான்டா. பெங்களூர்ல உட்காந்துட்டு கதறிக்கிட்டு இருக்கிற போன்ல.
ஒருத்தன் பைத்தியமா இருந்தா சமாளிக்கலாம், மொத்த பேரும் பைத்தியமா இருக்கான். இன்னும் பல பைத்தியங்கள் வேற வர இருக்கு.
இவன் ஒரு பைத்தியங்க. பைத்தியமா? இவன் பேச்சை கேட்டு சிட்டில 1000 பேர் அழிஞ்சு போயிட்டாங்க.
உண்மையிலேயே உங்களுக்கு எல்லாம் அரசியல் நாகரிகம் இருந்தா, விமர்சனம் பண்ணக்கூடிய தெம்பு இருந்தா,
அது தெரிஞ்ச நான் ஏன் இங்க வர்றேன்? தெரியாம தானே இங்க வந்து குத்த வச்சேன்.
நான் எதுல ட்ரோல் பண்ணிருக்கணும் அதுல இருந்து விமர்சனம் பண்ணணும். என்னமோ அப்படியே திசை திருப்பி நான் நீ வந்து அந்த இனத்தை சொல்லிட்ட, தமிழ் இனத்தை சொல்லிட்ட, அதை சொல்லிட்டேன்னு மாத்திக்கிட்டு இருக்கிற.
மச்சான், யாரா இவனுங்க? எங்கிருந்தா வந்துக்கிறானுங்க?
தமிழை வச்சு பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்கிற உங்க கூட்டத்தை ட்ரோல் பண்றேன்.
என்னது ஒரு டைரக்டர் மரியாதை இல்லாம ஆள் ஆளுக்கு அடிக்கிறேன்னு சொல்றீங்க?
டைரக்டரா இவன் திருடுறாமா திருடுறான்.
புரியுதா? ஒரு நாளை அசிங்கப்படுத்தி ஒரு நாளை வந்து ஏமாத்திட்டு வர அந்த கூட்டத்தை ட்ரோல் பண்றேன். என்ன உங்களை அந்த அந்த புனிதமான நாளை நான் ட்ரோல் பண்ணல, புரியுதா? அப்படியே மாத்தி அப்படியே தசை திருப்பாத.
நான் அந்த பக்கம் போறப்ப வரப்ப அந்த நேர பையன் உன் குடும்பத்தை டாரு டாரா கிழிக்கிறான். உன்னை மட்டும் கிழிச்சா பரவாயில்லடா, என் குடும்பத்தை சேர்த்து கிழிக்கிறான்.
நான் அப்படிதான் பண்ணுவேன், உங்க கூட்டத்தை தோல் உரிப்பேன், அப்படிதான் ட்ரோல் பண்ணுவேன். உனக்கு தைரியம் இருந்தா நீ போய் போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடு, கேஸ் பண்ணு. எங்கிட்ட லீகல் டீம் இருக்கு, நாங்களும் பண்ணுவோம். எத்தனை பேர் யார் வேணாலும் ஃபோன் பண்ணு, எல்லாத்தையும் நான் ரிலீஸ் பண்ணுவேன். தைரியம் இருந்தா பண்ணு, வைடா போன.
பொண்ணு சூப்பர் இல்ல?
கட்டோடு குழலாட ஆட.
என்ன இது அடிவயிற்றிலே ஒரு மாற்றம்? ஓ, யூரியன் வரட்டும் வரட்டும்.
இல்லங்கடா இல்லங்கடா. ஏய் ஏன்டா ஊர் ஜனங்களை இப்படி ஓடுறாங்க?
நீங்களே தலையாரியா, ஒரு பொறுப்பே இல்ல.
என்னடா
ஊர் கிணத்துல பாடி இறக்குங்க.
என்னது ஊர் கிணத்துலயா? குடிக்கிற தண்ணியில யார் செஞ்சாங்க இந்த காரியத்தை?
யார் செஞ்சா எனக்கு என்ன தெரியும்?
சரி, பாடி யாரோடன்னு பாத்தியா?
குப்புற கிடக்கு, உப்பி போயிருக்கு, நான் தவிர தாங்க முடியல.
ஐயோ, ஜனங்கள்லாம் குடிச்சா ஏதாவது ஆகி போயிருமேடா. கொஞ்ச நாளைக்கு அந்த தண்ணியை ஜனங்களை குடிக்க வேண்டாம்னு சொல்லணும்.
முதல்ல பாடி எடுக்கலாம் வாங்க.
ஏய் பில்லா, அங்க பாரு, நம்ம ஸ்விம்மிங் பூல்ல ஒரு கப்பீஸ் மீன் வளர்ந்திருக்கு.
அது கப்பீஸ் மீன் இல்ல, நம்ம டீம்ல இருக்க ஈர்க்குச்சி. டேய் ஈர்க்குச்சி, மனசுல என்ன சிலுக்கு சுமித்தா நினைப்பா? என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
குளிக்கிறோம்.
ஏடா நீ குளிக்கிறதுக்கு ஒரு சொம்பு தண்ணி இருந்தா போதாது, எதுக்குடா ஸ்விம்மிங் பூல்?
டேய் மாட்டிடுச்சுடா, பெருசா மாட்டிடுச்சுடா, இழுக்க முடியல. டேய், கரைக்கு போ, கரைக்கு போ, கரைக்கு போடா, முடியல, பெருசா மாட்டிடுச்சு. ஏய் வாங்கடா வாங்கடா.
அண்ணே, இங்க வந்து பாருங்கண்ணே, இது என்னன்னு தெரியல.
அண்ணே, கடல் பண்ணினே.
கடல் பண்ணியா?
இல்ல, இது கடல்
கடலை ஏறி எருமை. நடுக்கடல்ல வலைய வீசினப்பா, வலைக்குள்ள இந்த பண்ணி பூந்து வலையாத்துருச்சு. பாடுவா இருங்க படுவாங்களா, மிருக காட்சியாலைக்கு தண்ணி கொடுத்து உங்க குடும்பத்தையே கூட்டுக்குள்ள கொண்டு போய் அடைக்கல. என் பேர் ஓட்டி புரியலடா.
நீ அம்மனை கட்டி அண்ணன் யாரா பாக்குறது? நீ என்ன மன்மத குஞ்சா? மண்டையில மூளை இல்ல.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.